இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
அந்த ஆள் ஊசி விற்கிறான் சார், இன்ஃபார்மர் கொடுத்த ரகசிய க்ளூ. மஃப்டியில் காத்திருந்த காவல்துறை. வெளியான அதிர்ச்சி பின்னணி. கோவையில் நடந்த பகீர் சம்பவம். கோவை மாவட்டத்தில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் புழக்கங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இத்தகைய போதைப் பொருட்களால் இன்றைய இளைஞர்களின் வாழ்க்கை பெரிதும் கேள்விக்குறியாகி வருகிறது. குறிப்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் குடித்து ஐந்து பெண்கள் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியது. அதன் நீட்சியாக இதனை ஒடுக்கும் நடவடிக்கையில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் இறங்கியுள்ளனர். இதனால் போலீஸ் ஆபரேஷன் என்ற பெயரில் ஆங்காங்கே கைது சம்பவங்களும் போதைப் பொருட்கள் பறிமுதல்களும் நடந்து வருகிறது. இதனிடையே வட மாநிலங்களில் இருந்து கடத்தப்படும் போதைப் பொருட்களை கோவைக்கு பேருந்துகள் மற்றும் ரயில்கள் மூலம் கொண்டு வந்து அதனை கல்லூரி மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் விற்பனை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் கோவை மாவட்ட எஸ்பி பத்ரி நாராயணன் தலைமையில் குட்கா, பான் மசாலா மற்றும் போதை வஸ்துக்களை தடுக்கும் விதமாக போலீசார் பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு பொதுமக்களுக்கும் மாணவர்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். அதே நேரத்தில் குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்களை விற்பனை செய்யும் பழைய குற்றவாளிகளையும் போலீசார் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். இதற்கிடையில் கோவை கிழக்கு பகுதியில் போதை ஊசி விற்பனை செய்யப்படுவதாக ஆய்வாளர் ரத்தனகுமாருக்கு ரகசிய தகவல் கிடைத்திருக்கிறது. அந்த தகவலை எடுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட பகுதியில் மாற்று உடையில் செல்லும் போலீசார் அங்கு தீவிர சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். நகரத்தில் எந்தெந்த பகுதிகளில் மக்கள் கூட்டம் அதிகமாக கூடுகின்றனர், எந்த இடத்தில் போதைப் பொருள் விற்கப்படுகிறது, இதற்கெல்லாம் யார் காரணம் என பல்வேறு கோணங்களில் துப்பு துலக்கி வந்தனர். விசாரணையில் வெங்கடேச காலனி பகுதியில் போதை ஊசி மற்றும் குப்பிகள் விற்பனை செய்து வருவது தெரிய வந்தது. இதையடுத்து சம்பந்தப்பட்ட பகுதிக்கு மாறுவேடத்தில் சென்ற போலீசார் போதை ஊசி வைத்திருந்த நபரை கையும் களவுமாக பிடித்தனர். தொடர்ந்து அவரை காவல் நிலையம் அழைத்துச் சென்று மேற்கொண்ட விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சி அளிக்கும் தகவல்கள் வெளியானது. போலீசிடம் பிடிபட்ட நபர் சூளேஸ்வரன்பட்டி பகுதியைச் சேர்ந்த பாஸ்கரன் என்பது தெரிய வந்தது. வெளிமாநிலங்களில் இருந்து போதை ஊசிகளை கடத்தி வரும் பாஸ்கரன் அதனை கல்லூரி மாணவர்களை குறிவைத்து விற்பனை செய்து வந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து அவரிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு பாஸ்கரன் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவரை சிறையில் அடைத்தனர்.
நீங்கள் என்னங்க சார் வருவாங்களா?